சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு வழங்க வேண்டும். ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு ஒட்டுமொத்த தொகையாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். திமுக அரசு தேர்தலில் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரியும் மாலை நேரம் வரை தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விளக்கவுரை மாவட்ட செயலாளர் சி பவானி அவர்கள் உரையாற்றிய போது தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
உட்கார வச்சு போட நானே ஒரே அம்மா சமையலர் அம்மா தான் இருக்காங்க. எப்படி எந்த இடத்துல உட்கார வைக்கிறீங்க? அதை ஒரு ஒழுங்குபடுத்தி எங்களால போட முடியும். சரிங்க, அப்படியே செய்யுங்க. சரிங்க சார். சார் சாப்பாடை நீங்க சாப்பிட்டு பார்க்கல? சாப்பிட்டு பார்த்தேம்மா. சார் தெரியுமா, அவ்வளோ ரேட்டுலையும் மாணவர்களுக்கு தரம் குறையாமல் சுவை குறையாமல் உணவு கொடுத்துருக்கோம் சார். நல்லா இருக்குமா அப்படின்னு திரும்ப ஆஃபீஸ் ரூம்க்கு வந்துட்டோம். எங்களுக்குன்னு ஒரு ரூம். என்ன பொறுப்புலமா இருக்கீங்க சார்? நான் சத்துணவு ஊழியர் சங்கத்தில் மாவட்ட செயலாளர் தான். ஏம்மா பேனர் அடிக்க மாட்டேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னீங்களாம்லம்மா? ஆமாம் சார் சொன்னேன் சார். எதில் எழுதுறது எதில் எழுதுறது சார்? நீங்கள் செலவெல்லாம் சொல்கிறத பார்த்தா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் போல. இதுக்கு அனுமதி யார் கொடுத்தா அந்த செலவினத்தை எழுதுறதுக்குன்னு கேட்பாங்களே. நான் என்ன நிர்வாகத்துல இருந்து கொடுக்க சொல்லுங்கம்மா. அதை நான் சொல்ல முடியாது சார். நகராட்சி நிர்வாகத்துல இருந்து அடிச்சு கொடுங்க, இந்த செலவை ஏற்றுக்கங்க, நான் போட முடியாது. அதே சமயத்தில் நீங்க சொல்லலாம், இதை நீங்க செஞ்சு கொடுங்கன்னு நீங்க சொல்லுங்க சார். சரிங்கம்மான்னு சொல்லிட்டு நோட்டு எல்லாம்.